பாலா இயக்கத்தில் அருண் விஜய் நடித்த வனங்கான் வெற்றி பெற்றதை அடுத்து அப்படத்தின் வெற்றி விழா இன்று சென்னையில் கொண்டாடப்பட்டது படத்தின் தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி இயக்குனர் பாலா நடிகர் அருண் விஜய் ஆகியோர் இதில் கலந்து கொண்டனர் இந்நிகழ்வில் இயக்குனர் பாலாவும் அருண் விஜயும் தயாரிப்பாளரும் பத்திரிகை மீடியா நிருபர்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளித்தனர் அப்போது இயக்குனர் பாலாவிடம் உங்கள் படங்களில் நடிக்கும் ஹீரோக்களை பெண்டு நிமித்தும் வகையில் நடிக்க வைப்பது ஏன் என்று கேட்டதற்கு அவர் பதிலளித்தார் இன்னும் பல்வேறு கீழேகளுக்கு அவர் சரமாரி பதிலளித்திருக்கிறார் அதனை இப்போது காணலாம் பாலாசார் உங்களுடைய படங்கள்னா கிளைமேக்ஸ் வந்து முதல் படத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு வன்முறை ஒரு வன்மோனில் நான் ரொம்ப ரத்தம் ரொம்ப இயல்பில் நடக்காததா இருக்க மாதிரி இருக்க இந்த கோபம் யார்கிட்டயிருந்து வந்தது ஏன்னா பாலுமேந்திரா சார் இருந்தீங்க சார்ட்டை வந்து அந்த மாதிரி பழக்கவே கிடையாது இது எங்கேயிருந்து கற்றுக்கிட்டேன் இது கற்றுக்கிட்டு இல்ல அது தவறான பதிலாக கூட இருக்கலாம் அது ரத்தத்தில் இருக்கு சார் இந்த படத்துடைய ஓப்பனிங் ஆச்சு ஹீரோ இன்ட்ரடக்ஷன் பண்ணும்போது ஒரு கையில் விநாயகர் ஒரு கையில் பெரியார் இருப்பார் அதை பற்றி சொல்லுங்கள் அது அந்த படத்தோட கிளைமேக்ஸான ஒரு குறியீடு தான் கிளைமேக்ஸில் தங்கையாக இருந்ததுக்கு அப்புறம் படைத்தவனும் இங்கே கைதறித்தானே முடியும் ஸோ ஆரம்பத்தில் என்ன அதுக்கு எதுக்கும் லிங்க் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன குறியீட்டுக்காக அது வச்சுருந்தது பலனா பொதுவாக வந்து நம்ம தமிழ் சினிமாவில் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் போயிட்டு ஏதாவது ஒரு சாங்காக எடுத்து வந்துடுவாங்க ஆனால் ரொம்ப நாள் ஆயிடுச்சு இப்போது அந்த பக்கம் போய் ஆனால் நீங்கள் முழு படமும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அது கன்னியாகுமரியை சுற்றி அந்த கடமும் எப்படி அதை தேர்ந்தெடுத்தீங்க அதுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக் ரீசன் எதாவது இல்ல இது வரைக்கும் கன்னியாகுமரின்னு சொல்லி முன்னாடி பழைய படம் வந்தது அதுவும் மலையாள படம் அதுக்கப்புறம் எதுவுமே எடுக்கப்படல மத்த களங்கள்லாம் எடுத்துட்டாங்க நிறைய திருநெல்வேலி மதுரை கோயம்புத்தூர் அது எல்லாமே எடுத்துட்டாங்க சென்னையில எல்லாமே முடிஞ்ச வச்சு அது ஒண்ணு பாக்கி பாக்கியிருக்கேன் அந்த அந்த கதைக்களத்தை எடுத்துக்கிறோமேன்ற ஒரு விருப்பம் தான் ஓகே சுரேஷ் காமாஜி பிரதர் ஒரு கேள்வி பிரதே இது வந்து ஒரு ஆத்தன்டிக்காக இது விஷயம் கிடையாது பட் இதனால ஒரு நடிகராக வந்து எல்லாரும் சிம்பு அப்ரோச் பண்ண பயன்படுவாங்க ஒரு டேரெக்டராக வந்து பாலா நம்ம அப்ரோச் பண்ண பயன்படுவாங்க ஆனால் நீங்கள் இந்த ரெண்டு பேரையுமே வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணி ஒரு பேக் டு பேக் ஹிட் கொடுத்துருக்கீங்க இல்லை எப்படி நிறைய நிறைய பேருக்கு கேட்ட கேள்வி நிறைய இடத்துல நான் அப்படினு சொல்லிட்டேன் இப்போ நீங்கள் உங்களுக்கும் சொல்கிறேன் அப்படிலாம் கிடையாது நம்ம சரியாக இருந்தால் மற்றவங்க சரியாக இருக்கும் அதை நம்ம சொல்லிவிட்டேன் அதாவது ரிலேஷன்ஷிப்ன்றது கண்ணாடி மறுத்தேன் நம்ம சரியாக இருந்தால் மற்றவங்க சரியாக இருப்பாங்க இப்போ நீங்கள் நம்ம எங்கேயாவது உடனே தப்பு பண்ணுறோம்னும் போது அதை வந்து அவங்க அட்வான்டேஜ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் ஸோ நம்ம சரியாக இருந்தால் எல்லாம் சரியாக இருக்கு நம்ம அடுத்தவங்க குறை சொல்லுற கூட நம்ம சரியாக இருக்கணும் அவ்வளவுதான் இவங்கள ஹேண்டில் பண்ண முடியும் அவங்கள ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிலாம் கிடையாது ஹேண்டில் பண்ண முடியாதவங்க ஹேண்டில் பண்ண முடியும்னு கிட்ட வந்து படைப்பு திறன் இருக்காது அவ்வளோ ஒரு இது இருக்காது ஸோ அப்படியே நம்ம பார்க்க வேண்டியது இருக்கில்ல இப்போ நீங்கள் எல்லாரும் நம்ம ஹேண்டில் பண்ண முடியும் ஆளுக்களை நம்ம சூஸ் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன் அவங்களோட திறமை இருக்காது ஸோ அப்படியும் பார்க்க வேண்டியதுல ஸோ அதனால அதெல்லாம் ஒரு இது கிடையாது நம்ம நடந்துக்கிறதுல நடந்துக்கிறது அருள் ரீஸ் ஆயிடுச்சு அவர் அவருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் நீ என்ன பார்த்து இவ்வளோ பாசிட்டிவாக சொன்ன மிக்க நன்றி நீங்கள் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து நிறைய அவங்க கெட்டப் சேஞ்ச் பண்ணிட்டீங்க ஆனால் இந்த படத்தில் நீங்கள் ஃபிலிம் இன்ட்ரடியூஸ் ஆகும்போது இருந்த ஒரு அந்த கேரளு காடி வச்சு ஒரு அதான் ஆரம்பத்துக்கே போய் மறுபடியும் புதுசாக ஆரம்பிக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு பர்சனலாக நான் ஃபீல் பண்ணேன் ஏன்னா பாலானோட படத்துக்குள்ளே வரும்பொழுது திருப்பி ஒரு வேற ஒரு வர்ஷனில் நான் வரணும் எல்லாம் ஒவ்வொரு நடிகர்களும் வர்றாங்க அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஃபீல் பண்ணீங்களா அவங்க கேட்டா எப்படி ஏன் இந்த மாதிரி பழைய இதுக்கு போனீங்க அப்படின்றது இல்லை பாலசர் ஒரு விஷயம் மைண்ட்ல வச்சுருந்தாங்க இந்த கதாபாத்திரம் இப்படி இருக்கணும் இப்படி பண்ணணும் அப்படின்ட்டு ஸோ அதுதான் அது பாலசரோட விஷன் தான் ஸோ அதுக்கு தகுந்தாப்புல தான் நம்ம பண்ணோம் எனக்குமே வந்து டோட்டலாக நான் பண்ண இது வரைக்கும் பண்ண படங்கள்ல அப்படியே மாறுபட்டு பண்ணது தான் இன்னைக்கு இந்த பேர் கிடைச்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஸோ அதுக்கு பாலாசருக்கு தான் நன்றி பாலசார் ஒரு கேள்வி சார் ஓ உங்கள் படங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட லென்த்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லென்த்தாக இருக்கும் ஆனால் கதை நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இந்த படத்தை பொறுத்தவரையும் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்கிரிப்டா இருந்ததுன்னு சொல்லி சொன்னாங்க அதுக்கு என்ன காரணம் சார் ரெண்டு மணி நேரம் அஞ்சு மணி ஆமாம் மற்ற படங்கள்லாம் ரெண்டு மணி நேரம் ரெண்டு முக்கால் மணி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெண்டே இது வந்து கதை சொல்லப்பட்ட விதம் ஆகும் அது கொஞ்சம் போகும் போகும்னா

ஒரு கால இந்த காலத்தில் பேசாமலையும் புரிய வைக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்ட ஒரு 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 முயற்சி இன்னொரு கேள்வி அதே படத்தில் கிளைமாகில் இதுவரை இல்லாத தண்டனை அதாவது அந்த மன்னர்கள் காலத்தில் தான் அந்த கழுமுரம் ஏற்றி தூக்கு போடுறதுன்னு கொடுப்பாங்க இப்போ வந்து தூக்கு தண்டனை அப்படின்னு தான் சாதாரணமாக கொடுக்குறாங்க இதில் நீங்கள் அந்த இது வச்சதுக்கு என்ன காரணம் சார் கழுமுறம் ஏற்றி கொள்றேன் அந்த கதாபாத்திரம் வந்து தண்டனை கொடுக்கற அளவுக்கு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி இல்லை சரி இல்லை அது வேற மாதிரி கூட கொலை பண்ணலாம் இல்லையா நேரடியாக கொலை பண்ணலாம் அது கழுமுறம்னு சொல்லிட்டு நீங்கள் சிம்பாலிக்கா சொன்னதுக்கு என்ன காரணம் அது அந்த காலத்தில் நடந்திருக்கு இல்லையா ஆமாம் அந்த இடத்துல அது நடந்துருச்சு அப்படிதான் அதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்றது இல்லை பாலா சார் உங்க படங்கள்ல பழைய படங்கள் பார்த்தாலும் இந்த படம் தான் ஒரு கிறிஸ்டியானிட்டியை வந்து கிண்டல் பண்ணுவீங்களா பண்ணுறீங்களா விமர்சிப்பீங்களா வேர் பண்ணீங்களா தெரியல ஒண்ணு அப்புறம் நடிகர் தலகம் சிவாஜி கணேசன் இந்த படம் கேரக்டரும் சரி அவனிவன்லையும் ஒன்று இருக்கிற மாதிரி வரும் அது வந்து உங்களுடைய ஒப்பீனியன் என்ன சொல்ல வரீங்க நடிகர் தலத்தையும் கிறிஸ்டியானி கிறிஸ்டியானிட்டிய சும்மா ஏதோ டே பண்ணுறேன்ன்ற மாதிரி நீங்கள் அதை தவறாக கூடாது அந்த ஒரு பாட்டை கேட்டு பாருங்கள் ஆடியோல அந்த சின்ன பொண்ணு தங்கச்சி பாடுற பாட்டை கேட்டு பாருங்கள் அப்படி சொல்லவே மாட்டேங்க உள்ள பாட்டையும் கேட்டிங்கன்னா சொல்ல மாட்டேங்கிறத நிறைய திருவாம் சிவாஜி நேசன் என்ன இதில் எதில் வந்தார் எது இதில் இதில் வாசனம் வருது நடிக்க தடவை மாதிரி இருக்கு ஆ இல்லை ஒருவேளை அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும்ன்றதுனால அவரை கொண்டு வரணும் வர என்ன மாத்திர சார் கடுமையான தண்டனைகள் வேணும் தான் கடுமையான தண்டனைகள் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா ஏன்னா அரபு கண்ட்ரிலாம் இந்த மாதிரி தண்டனை இருக்குது அது மாதிரி இந்த படத்தில் சொல்லியிருக்கீங்க இதை விட கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை சார்

ஒரு கதை இருந்தால் கொடுங்க சார் இப்போ அடுத்த கட்ட கதை மாதிரி ஏதாவது நீங்கள் ரெடி பண்ணியிருக்கீங்களா சார் யாரை பற்றி சொல்ல போகிறீங்க ரெடி ஆகிட்டு ஓகே வரணும் ஆக்சுவலாக அந்த வரணும் இங்கே படத்தில் ஃபுல்லாக இவர் அருணஜய் பேசும்பொழுது அவங்க சிஸ்டர் தான் ஒரு அவங்க டிரான்ஸ்லேட்டர் மாதிரி எல்லா விஷயங்களும் பேசிட்டு இருப்பாங்க எல்லாத்துக்கும் மற்றவங்களுக்கு புரிய வைக்கும் அந்த கிளைமாக்சில் வந்து அந்த சிஸ்டர் இறந்த அந்த நேரத்தில் இவருடைய எமோஷன்ஸே வந்து ஒரு சாங்காவே நீங்கள் கன்வே பண்ணியிருப்பீங்க அது ரொம்ப புதுசாக இருந்தது ஆக்சுவல் இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு மாண்டேஜி தான் சாங் பண்ணுவாங்க பண்ணியிருப்பாங்க பட் அவங்களுடைய உணர்வுகள் அவங்க பேசுறத சாங்காகவே நீங்க கன்வே பண்ணியிருப்பீங்க அது ரொம்ப நல்லா இருந்தது இன்னொரு விஷயம் வந்துட்டு எப்படி நீங்கள் ஹீரோ கேரக்டருக்கு வந்து ஒரு அழுத்தமான ஒரு பயங்கரமான ஒரு கேரக்டராக போர்ட்ரேட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு படங்களையும் ஹீரோயின் கேரக்டரையும் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா ரொம்பவும் மற்ற படங்கள்ல இல்லாத அளவுக்கு நீங்க அழகா போர்ட்ரேட் பண்றீங்க இந்த படத்துல ஹீரோயின் கேரக்டருக்கும் அவ்வளவு ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்தது அவங்கதான் ஈக்குவலா அவர் வந்து படத்தை தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை எப்படி உங்களுக்கு தோணுது அதே மாதிரி உங்க வயலன்ஸ் வந்து ஹீரோயின் மேலே காட்டுறீங்களே ஹீரோ மூலமா நீங்க கேட்டீங்க வயலன்ஸ் வந்து என்னோட ஹாபிட்ன்னு அதாவது என்னுடைய குணம் அப்படின்றீங்க நம்ம அதாவது வில்லன்களை பழி வாங்கும் பொழுது ஆனா வந்து ஹீரோயின் மேலேயும் வந்து எல்லா படங்களையும் ஹீரோக்கள் வந்து காமிச்சிட்டு தான் இருக்காங்க இந்த படத்துலயோ அந்த பொண்ணு வந்து அந்த ஹீரோவோட அந்த இயலாமையா எனக்கு தெரியாது இயலாமையா பொதுவாக கிண்டல் வந்து சும்மா அவங்கள அவங்களுக்குலாம் எல்லாம் மோகம் தொட்டாலே போகிறோம் நாம மூக்க நாம தொட்டாலே போகிறோம் ஏதோ சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருக்கும்போது நேருக்கு நேராகவே நான் ரொம்ப டீஸ் பண்ணி பேசுகிற போது அப்படிதான் அடிப்பலாம் பாலா அப்புறம் அவங்க படங்களில் ஈரவை பெண்டு நிமித்துறீங்க வழக்கமாக பட் இந்த படத்தை பொறுத்தவரைக்கும் அருண் விஜய் கொஞ்சம் கருண் காமிச்ச மாதிரி இருக்குது அவ்வளோ அளவுக்கு நீங்கள் பண்ணலை அப்படின்னு சொல்லி டாக் இருக்கு அதுக்கு என்ன சார் காரணம் இல்லை இல்லை தனிப்பட்ட கருணை எல்லாம் கொஞ்சம் விட கொஞ்சம் ஸ்ட்ராங் பர்ஸ் பர்சனாலிட்டி இல்லையா அருண் அதனால என்னால் ஈஸியா வேலை வாங்க முடிஞ்சது அதனால அது உங்களுக்கு கம்மியா இருக்கிற மாதிரி தெரியுது நிஜமா எடுத்தோம்னா அது இன்னும் ஓவர் வயலன்ஸ் ஆயிடும் ஏன்னா இன்னும் பேலன்ஸ் இருக்குல்ல இன்ட்ரோல் பார்க்கறக்கு எல்லாம அதுக்கு முன்னாடியே மற்ற அடி எல்லாம் போட்டோம்னா அது கிடைக்காது நமக்கு தமிழ் சினிமால ஆயிரம் கோடிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கு ஹிந்தி வந்துட்டு தெலுங்கு வந்துட்டு மற்ற லாங்குவேஜ் வந்துட்டு ஒரு முக்கியமான இயக்குநராக ஏன் தமிழ் சினிமா அந்த ஆயிரம் கோடி வந்து வரமாட்டேங்க என்ன காரணம்னு நினைக்கிறீங்க இந்த வியாபார நுணுக்கத்துல எல்லாம் எனக்கு அவ்வளவு ஞானம் இல்லை அப்புறம் ஒரு சொல்லணும் நானா கேட்காம சொல்லணும் லாஜிக் மிஸ்டேக்குன்னு சொல்லிட்டு யாரோ யாரோ ஒருத்தர் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தார் அதில் என்னென்னா எப்படி ஜெயிலில் ரொம்ப சர்வசாதாரணமாக ரெண்டு பொண்ணுங்களும் ஒரு ஃபாதரும் போய் பார்க்குறாங்க அது வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அது ஜெயிலில் அது முன்னாடி உள்ள கோர்ட் சீனில் பேசுகிறபோது கஸ்டடி நோ போலீஸ் கஸ்டடிம் நோயாளிகள் பிரிவு அது அது அந்த ஊருக்குள்ள இருக்கிற இந்த ஜிஎச் ஒரு பகுதியில் ஒதுக்கி வச்சிருப்பாங்க அது நோயாளிகள் பிரிவு அது ஜெயில நிறைய பேர் அது அந்த அந்த ஜட்ஜி சொன்ன வார்த்தையை கேட்ச் பண்ணாதனால இங்கே இது லாஜிக் மிஸ்டேக் அதை நான் கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கிறேன்

கூட சேர்ந்து படம் பண்ணிடணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தேன் அது இந்த படத்துல நிறைய இருக்கு அருண் வந்து இந்த படத்துல சிரமம் பட்டு நடிச்சு படம் பேசப்பட்டிருக்கு இதே நிலையில வந்து சூர்யா நடிச்சிருந்தா இன்னும் எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு நினைக்கிறீங்களா அந்த படம் பெரிய ஹிட் ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்களா இப்போ இந்த படம் ஹிட் சூப்பர் இன்னார் நடிச்சிருந்தா இன்னார் நடிச்சிருந்தா அமிதாப் பச்சன் நடிச்சிருந்தா ஷாரூக் கான் நடிச்சிருந்தா அப்படி அது எதுக்கு பேக்கில் போகணும் ஒன்ஸ் முடிஞ்சு போச்சு ரிலீஸ் ஆயிடுச்சு ஃபிட் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்புறம் ஏன் பேக்கில் போய் தண்ணி பார்க்கணும் சரி அப்படின்னு ஒரு சார் இப்போ இந்த பாலியல் கிணத்துல இருந்து நிறைய பொருள்கள் மேலே வரும் அதில் ஒரு பழகம் வரும் அந்த பலகத்தில் நான் இருக்கும் இடத்துக்கு செல்வம் குளிக்கும் அப்படின்னு ஒரு கமெண்ட் பண்ணுற மாதிரி பண்ணிருப்பீங்க அதே மாதிரி பெரியார் சிலைய சோத்து கையில் தூக்கிட்டு வருவார் பிள்ளையார் சிலைய பிச்சை கையில் தூக்கிட்டு வருவார் அப்ப இதுல ஏதாவது உங்களுக்கு எப்போதுமே கொஞ்சம் நாத்திகிறது உடன்பாடு உள்ள இந்த மனநிலையை எப்படி பண்ணிருந்தீங்க என்ன காரணம் சோத்து கையின் நொட்டாங்கு சொல்லி ரொம்ப திங்க் பண்ண வேண்டாம் ஏதோ ஒரு கை எதுவும் கை தான் ஏதோ ஒரு கை என்கிட்ட எடுப்பு அவ்வளவுதான் அது போயிட்டு வர்றது சார் அடுத்த படம் இந்த படம் ஹீரோ யாரு அது குற்ற பரம்பரை நீங்கள் முந்தையே எடுக்கணும்னு பேசிக்கிட்டு இல்ல அது குற்ற குற்றப்பரம்பரைன்றத நான் முன்னாடியே சொல்லிட்டேன் அந்த மீட்டுக்கு நீங்களும் வந்துருந்தீங்க குற்ற குற்றப்பரம்பரை இல்ல எழுதப்பட்ட கதைன்னு நான் சொல்லிட்டேன் இவ திரும்ப அந்த குற்ற பரம்பரையை பற்றி இப்போ பேசிக்கிறாங்கல்ல அதை எடுக்க போறதும் இல்லை அடுத்த படம் சார் அடுத்த படம் என்ன படம் இன்னும் எதுவும் முடிவாகலை பார்த்தா அவ்வளவு பயமா இருக்கு இல்ல இல்ல பொதுவாக எல்லாரும் கேக்குற கேள்வி ஆஹ் கோகா இருக்காரு அவன் பட்டன்னு பேசிடுவாரு அது இதுன்னு அப்படி ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி சுரேஷ் தமாஷிட்ட கேளுங்க இல்ல அருண்ஜிட்ட கேளுங்க இல்ல படத்துல நடிச்ச யாருக்கு வேணாலும் கேளுங்க

அதர்வாவில் அதர்வாக நடித்த பர பரதேசியில் வந்து ரொம்ப அப்பாவே தானே வளர்றான் எல்லா கேரக்டரும் அப்படி இருக்கிறது இல்லையே இதில் கூட பார்த்திங்கன்னா அவர் ஒரு கோரி மாதிரி நான் அதர்வா நடித்தது நான் சொல்கிறேன் பரதேசிங்க நன்றி பொங்கல் கோயில் வந்த படத்துல விஷாலோட படமும் பயங்கரமா ஹிட் ஆயிருக்கு ஸோ விஷால்க்கு என்ன எப்படி சொல்கிறீங்க வாழ்த்துக்கள் சார் உங்க படத்தில் கிட்டத்தட்ட நான் கடவுள் படத்துலயும் சரி இந்த படத்துலயும் சரி மாற்றுத்திறனாளிகளுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் அதிகம் கொடுத்துருக்கீங்க அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா சார் அவங்களோட உலகத்தை காமிக்கணும்ல சும்மா பார்த்துட்டு விலை கண்ணை முடிக்கிட்டு ஐயோ என்ன அப்படி இருக்காங்க ரொம்ப ஆளுதா இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துட்டு ஒதுங்கி போகக்கூடாது அவங்களோட உலகத்தை காமிக்கணும் அவங்களுக்குள்ள நம்ம வாழ்றாங்க நமக்குள்ள தானே அவங்களும் வாழ்கிறாங்க நம்மளை நம்பி தானே அவங்களும் வாழ்கிறாங்க ஸோ அது காமிக்க வேண்டியது நம்மளோட கடமை தானே சார் விஷாலுக்கு உடல் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி யூடியூப்லாம் ரொம்ப இது வரும்போது நிறைய பேர் வந்து உங்களை குற்றம் சாட்டினாங்க நீங்கள் இந்த அவனிமனில் அந்த கண் இது பண்ணனால தான் இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் பாலா பாலாசார் தொடங்கி வச்சதுதான் அவர் இந்த அளவுக்கு உடல்நிலைக்கு நான் அதுக்கு என்ன பதில் சொல்வாரு நான் என்ன பதில் சொல்றது டாக்டர் சர்டிஃபிகேட் வந்து வாங்கி கொடுக்கலாம் அது வந்து கண்ணை யாரோ யாரோ என்ன சொல்றாங்கப்பா நான் பார்க்கல கண்ண பிடிச்சு தைச்சுட்டேன் அப்படின்னு இப்படியா கண்ணை பிடிச்சி தைக்க இதெல்லாம் வந்து அவங்க அவங்களுக்கு தோன்றதோ பேசுறாங்க அதெல்லாம் நம்ம கண்டுக்க வேண்டிய சார் அருண் விஜய்க்கு ஒரு கொஸ்டின் சார் சார் இப்ப நீங்க சினிமாளர்கள் இருக்கீங்க முற்போக்கான சிந்தனையும் உள்ளவர் அதே மாதிரி சீமானும் சீமாலாம் இருக்காரு அவரு ஒரு முற்போக்கான சிந்தனையா தான் சமீப காலமா பெரியார பத்தி ஒரு அவதூறு கருத்து பரப்பிட்டு நிறைய இடத்துல ஒரு பரபரப்பா கருத்து போயிட்டு இருக்கு அதுக்கு உங்களுடைய என்ன சரியா அவர் என்ன சொன்னாருன்னு இப்போ வரைக்கும் எனக்கு தெரியாது நைட்டு கூட அவர்கிட்ட பேசினேன் பேசும்போது கூட அது என்னன்னா சொன்னீங்கன்னு நானும் கேட்கல அவரும் அதை பத்தி எதுவுமே அப்படி அந்த அரசியல் பேச மாட்டாரு என்கிட்ட பேசும்போது தம்பிங்கிற உறவு நானே தவிர அரசியல்கள் எனக்கு அவருக்கும் எந்த விதமான தொடர்பு பாலு சார் நீங்க எல்லாருமே பாலுமேந்திர சார் சிஷியர்கள் எல்லாருமே நல்ல நிலைமை இருக்கணும் நீங்க சீமான் சாரு ராம் சாரு வெற்றிமாரன் உங்க குருநாதர் பேர்ல சென்னையில ஒரு நினைவு சின்னம் ஒரு சில ஒரு தெரு ஒரு விருது எதுவுமே கிடையாது சிஷியர்கள் நல்ல நிலைமையில இருக்கும்போது ஏன் குருநாதர் மருந்தேங்க மருந்தப்ட்ட அவர் தான் நம்ம நமக்குள்ளே இருக்கிறாரு எங்களுக்குள்ள எல்லாருக்குள்ள இருக்கிறாரு அடுத்த அடுத்த தலைமுறைக்கு என்ன பண்ணணும் அது அரசாங்க முடிவு எடுக்க வேண்டியது நம்மளே ஒரு தெருவு உருவாக்கி நம்மளே பேர் வச்சோம்னா விடுவாங்களா அதனால முறைப்படி தான் செய்யணும் சார் அருண் விஜய்ட்டு கேள்வி அருண்ஜி சார் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் பாலா சாரோட பண்ணணும் அப்படின்னு அது அமைஞ்சது என்ன விஷயத்த கற்றுக்கிட்டீங்க பாலா சார் இந்த அனுபவம் எப்படி இருந்தது ஒரு மறக்க முடியாத அனுபவம் ஒவ்வொரு விஷயமும் எனக்கு வந்து இதில் அவ்வளோ விஷயங்கள் கற்றுக்கிட்டேன் ஒரு கதாபாத்திரத்தோட ஆழத்தை புரிஞ்சுக்கிறது எப்படி அப்படின்ற ஒரு விஷயம் பாலா பாலாசர் அது ஒரு விஷயம் கற்றுக்கிட்டேன் அதான் எனக்குள்ள இருக்கிறத இது என்னால் பண்ண முடியும் அப்படின்னு என் எம்எல்ஏ எனக்கு என் எம்எல்ஏ எனக்கு நம்பிக்கை கொடுத்தது பாலாசார் ஸோ ஐ திங்க் அதுக்கு நான் ரொம்ப நன்றி பாலாசர் இந்த நேரத்தில் ஸோ எவரி திங் இன்றைக்கி எல்லாரும் அப்லாட் பண்ணுறாங்க எல்லாருமே சொல்கிறாங்கன்னா அது பாலா சார் எனக்கு எனக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வெளியில் கொண்டு வந்தார் ஸோ தேங்க்யூ ஸோ மச் பாலா சார்